துரியோதனனிடம் இருந்த பல நல்ல குணங்களில் ஒன்று அவன் தன் மீது மட்டும் இல்லை, அவன் அன்பு கொண்டவர்கள் மீதும் சிறிதும் சந்தேகம் கொள்ளாமல் நம்பிக்கை வைப்பது. பல சமயங்களில் சகுனியின் செயல்கள் துரியோதனனுக்கு பிடிக்காத விதமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் சகுனியை ஏன் எதற்கு என்று ஒரு முறை கூட கேள்வி கேட்டதில்லை துரியோதனன். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த சமயத்தில் ஒரு முறை சகுனி பாண்டவர்களை ஏளனம் செய்ய விரும்பி துரியோதனனை பாண்டவர்கள் தங்கியிருந்த காமியக்கா வனத்திற்கு அழைத்தான். பாண்டவர்களின் நிலையை ஏளனம் செய்ய துரியோதனனுக்கு விருப்பமில்லை. சகுனி சொல்வது போல் செய்தால் ஏதேனும் தவறான பின்விளைவுகள் தனக்கு வரும் என்று துரியோதனனின் உள் உணர்வு சொல்லியது. இருந்தாலும் சகுனியின் வார்த்தைக்கு மதிப்பளித்து துரியோதனன் சகுனியுடன் காமியகா வனத்திற்கு சென்றான். அவன் உள்ளுணர்வு சொல்லியது போலவே காமியகா வனத்தில் கந்தர்வர்களுடன் துரியோதனனுக்கு பகை ஏற்பட்டது. கந்தர்வர்களுடன் ஏற்பட்ட யுத்தத்தில் துரியோதனன் தோல்வியடைந்து துரியோதனன் கந்தர்வர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அர்ஜுனனால் காப்பாற்றப்பட்டான். அதனால் வெட்கப்பட்டான் துரியோதனன். தன்னை காப்பாற்றியதற்காக அர்ஜுனனுக்கு துரியோதனன் ஒரு வரம் கொடுத்தான். கிருஷ்ணர் முன்பே சொல்லியிருந்ததால் அர்ஜுனன் அந்த வரத்தை இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அர்ஜுனனால் தன் உயிர் காப்பாற்றப்பட்டதை நினைத்து வெட்கி மனம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ள முயன்றான் துரியோதனன். கர்ணன் தான் அப்பொழுது துரியோதனன் உயிரை காப்பாற்றினான். தன் உயிரை விடும் அளவிற்கு மனதில் துக்கம் இருந்த போதிலும் வனத்திற்கு செல்வோம் என்று அழைத்த சகுனியை துரியோதனன் ஒரு வார்த்தை கூட குறை சொல்லவில்லை. குருஷேத்திரம் யுத்தம் துவங்கிய பின் 9ஆம் நாள் இரவு பாண்டவர்களை அழிக்க பீஷ்மர் தன் ஆத்ம சக்தியால் உருவாக்கிய தங்க அம்புகளை அர்ஜுனன் வனவாச காலத்தில் துரியோதனனுக்கு தனக்கு கொடுத்த வரத்தை பயன்படுத்தி வாங்கி கொண்டான். அந்த அம்புகளை பயன்படுத்தினால் நிச்சயமாக பாண்டவர்கள் மரணம் நடக்கும் என்று தெரிந்தும் துரியோதனன் அதை அர்ஜுனனிடம் கொடுத்தான். அந்த நொடியும் கூட துரியோதனன் பாண்டவர்கள் உயிர் தப்பியதற்கு நீங்கள் தான் காரணம் என்று சகுனியை ஒரு வார்த்தை கூட பழி சொல்லவில்லை. அதற்கு காரணம் சகுனியின் மீது துரியோதனனுக்கு இருந்த அன்புதான். கர்ணன் தன் கவச குண்டலத்தை தானம் செய்துவிட்டான் என்று தெரிந்ததும் துரியோதனன் கர்ணனிடம் ஏன் இப்படி செய்தாய் என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. சகுனி, நீ உன் கவச குண்டலத்தை இப்படி தானம் செய்து எங்களுக்கு துரோகத்தை செய்து விட்டாயே என்று கர்ணனை திட்டிய போதும் கூட துரியோதனன் சகுனியிடம், மாமா, தானம் செய்வது வசுசேனனின் பிறவி குணம். அதை பாண்டவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். இதில் வசுசேனனின் தவறு என்ன இருக்கிறது? அவனை தவறாக பேசாதீர்கள் என்று சகுனியை கூட கர்ணனை கேள்வி கேட்க விடாமல் தடுத்து விட்டான். நம்பிக்கை என்பது துரியோதனனின் பிறவி குணம். கர்ணன் மீது மட்டும் இல்லை, துரியோதனன் சகுனி மீதும் அஸ்வத்தாமன் மீதும் தனது மற்ற பிற நண்பர்கள் மீதும் கூட நம்பிக்கை கொண்டிருந்தான். அவ்வளவு ஏன், துரியோதனன் பாண்டவர்கள் தவறான வழியில் சென்று தங்களுடைய வெற்றியை அடைய மாட்டார்கள் என்று பாண்டவர்களின் நேர்மையின் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தான். அதனால்தான் 18ஆம் நாள் யுத்தத்தில் கதாயுத சண்டை என்று தீர்மானம் செய்து நீ யாருடன் சண்டையிட விரும்புகிறாயோ அவரை நீயே தேர்ந்தெடு என்று யுதிஷ்டிரன் சொன்னதும் துரியோதனன் நேர்மையாக பீமனை தேர்ந்தெடுத்தான். நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன், அர்ஜுனன் என இவர்களில் யாரை தேர்ந்தெடுத்திருந்தாலும் நிச்சயமாக துரியோதனன் வெற்றி பெற்றிருப்பான். ஏனென்றால் அர்ஜுனனுக்கு கதா சண்டையில் அவ்வளவு ஞானம் இல்லை. துரியோதனன் 12 ஆண்டு காலமாக தொடர்ந்து கதா பயிற்சியை மேற்கொண்டு அதில் தன் திறமையை வளர்த்திருந்தான். அதனால் அர்ஜுனனால் துரியோதனனை கதா சண்டையில் தோல்வியடைய வைத்திருக்க முடியாது. துரியோதனன் நேர்மையாக சண்டையிட விரும்பி பாண்டவர்கள் முறை தவறி யுத்தம் செய்ய மாட்டார்கள் என்று நம்பி நியாயமாக சண்டையிட நினைத்து பீமனை தேர்ந்தெடுத்தான். ஆனால் பீமன் முறையற்ற வழியில் துரியோதனனை தாக்கி வெற்றி அடைந்து விட்டான். துரியோதனன் தன் மீதும் அஸ்வத்தாமன் மீதும் வைத்திருந்த நம்பிக்கை மட்டும்தான் கடைசி வரை உண்மையான நம்பிக்கையாக இருந்தது. மற்றவர்கள் மீது துரியோதனன் கொண்ட நம்பிக்கை அவனுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது, கர்ணனையும் சேர்த்து.